ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி செல்லும் வழியில் உள்ள தம்பிக்கலை ஐயன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோங்க. இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலுங்க. இன்றைக்கி நம்ம இந்த கோவிலில் எடுத்த படங்கள் தாங்க பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேப்டன் சார் கனகா மேடம் இணைந்து நடித்த கோயில் காளை படம் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இந்த இடத்த நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், படத்தில் இந்த இடத்த நல்லா காமிச்சிருப்பாங்க. கேப்டன் சார் நின்றுட்டு இருப்பாரு பாருங்கள். இதே படத்தில் இன்னொரு காட்சியில் யுவராணி மேடம் துரத்திட்டு வர மாதிரி ஒரு காட்சி இருக்குங்க. அந்த காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற படம் பரம்பரை. இந்த படம் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. பிரபு சார் ரோஜா மேடம் இணைந்து நடித்த பரம்பரை படத்தை பற்றி பார்க்கலாங்க. பிரபு சாரும் ரோஜா மேடமும் கோயிலுக்கு வருவாங்க. அப்போ இந்த இடத்த நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
மரகதம், நீ போ, நான் வரேன்.
ம், என்னங்காச்சு? வாங்க,
இல்ல கோயிலை சுத்தி போட்டு வரேன், நீ போ.
வாசல் வரைக்கும் வந்து.
இதே படத்தில் கவுண்டமணி சார் பிறந்த நாள் கோயிலுக்கு வருவாருங்க. அந்த காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. அந்த காமெடி காட்சியை நீங்கள் பாருங்கள்.
என்னண்ணே சாமி கும்பிட வந்தீங்களா?
ஏண்டா கோவிலுக்கு சாமி கும்பிட வராம சிலை திருடுவா வருவாங்க? டேய், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், இன்னைக்கு ஒரு நாளாவது.
இன்னொரு காட்சியில் படத்தில் நல்லாவே இந்த இடத்த காமிச்சிருப்பாங்கங்க. செந்தில் சார் நின்று மங்கம்மாட்ட பேசிகிட்டு இருப்பார். அந்த காட்சியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மா
மங்கம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு சீக்கிரம் கண்ணால் ஆகணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
சாமிகிட்ட வா. எது உன் சாமி?
இதான் இந்த
அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் கோட்டை வாசல். அந்த படத்தில் கவுண்டமணி சார் பூசாரியாக இருப்பாருங்க. அப்போ இந்த கோயில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
இந்த பத்து பைசா நீ உண்டியல் போட்டு கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்குவேன்? எனக்கு பத்து கோடி ரூபாய் வேணும்னு வேண்டிக்குவேன். கடவுளால பத்து கோடி ரூபாய் கொடுக்க முடியுமோ? கடவுள் ரிசர்வ் பேங்க் வச்சிருக்காளா?
அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் ஈரோடு சவுந்தர் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த சிம்மராசி படத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த படம் கிளைமேக்ஸ் காட்சிகள் முழுவதும் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் இங்கே தாங்க சாமி சிலை வச்சுருப்பாங்க. ஆனால் அது படத்துக்காண்டி முழுக்க முழுக்க செட் தாங்க போட்டிருக்காங்க. அந்த இடம் இதுதாங்க. இந்த படத்தில் ஒரு காட்சியில் வினீத் சார் வெளியே ஆடிட்டு இருப்பாருங்க. அப்போ இந்த வெளியே இருக்க செட்லாம் தெரியாதுங்க, செட்டில் போட்டிருக்க மாட்டாங்க. படத்தில் வரும் இந்த காட்சியை பாருங்கள். நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடத்துல தாங்க வினீத் சார் ஆடிட்டு இருப்பார். அந்த காட்சியை பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இங்கே தாங்க sarathkumar சார்கிட்ட ஆனந்தராஜ் சார் பேசிகிட்டு இருப்பாருங்க. அப்போ முன்னாடி இருக்க இந்த கோயிலோட அலுவலகத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அப்படி சுற்றி காமிச்சிருப்பாங்க பாருங்கள். அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள்.
எந்த ஊர்ல இருந்து எங்க வந்து பண்ணையம் பண்ற? உன் அப்பனாரு, உன் ஆத்தலாருடா. சாதகம் இருக்கா உனக்கு?
இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடத்துல தாங்க ஒரு சண்டை காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியில் இந்த கோயிலோட சுற்றுச்சுவர் நல்லாவே தெரியுங்க. படத்தில் வரும் இந்த காட்சியை பாருங்கள்.
மிதுன ராசியடா. அன்புக்கு கட்டுப்படுறதுல நான் கடக ராசிடா.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடத்துலையும் பாடல் காட்சி எடுத்திருக்காங்க. அந்த பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட ஆர்ச் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் பி வாசு சார் இயக்கத்தில் வெளிவந்த வண்ண தமிழ் பாட்டு. பிரபு சார் டபுள் ஆக்ஷனாக நடிச்சிருப்பாருங்க. இந்த படம் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வரும் பாடல் காட்சி இந்த இடத்துல தாங்க எடுத்திருக்காங்க. அந்த காட்சியை பாருங்கள். இதே பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இருக்க கோயிலுக்கு முன்னாடி இருக்க மரம் நல்லாவே தெரியுங்க. அப்போ இந்த முன்னாடி இருக்க செட்டெலாம் எதுவுமே இருக்காதுங்க. அது நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடத்துல தாங்க பாடல் காட்சி முழுவதும் எடுத்திருப்பாங்க. வடிவேல் சார் ஆடிட்டு இருப்பாருங்க. அப்போ இந்த இடத்த நல்லாவே காமிச்சிருப்பாங்க. படத்தில் வரும் அந்த காட்சியை பாருங்கள்.
நீங்கள் பார்க்குறீங்க இந்த இடத்துலையும் ஒரு பாடல் காட்சியில் அந்த இடத்த காமிச்சிருப்பாங்க நல்லாவே. பிரபு சார் ஆடிட்டு இருப்பாருங்க. அந்த பாடல் காட்சியை பாருங்கள்.
குயிலு பால போல குரலு ரெக்கை கட்டி இங்கு வந்தது, நாட்டுப்புற ராகங்கட்டி சிந்து சொன்னது, ஊருக்கிது புது
இப்போ நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, இந்த தூண்களுக்கு நடுவுலையும் ஒரு பாடல் காட்சியில் பிரபு சார் வருவாருங்க. அது இந்த இடம் தாங்க.
போகும். நானும் சொன்ன வார்த்தை குரலில் ஐயன் சொன்னதாகும். தம்பி உன் பாட்ட போல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ ரெண்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம தம்பிக்கலை ஐயன் கோயிலில் எடுத்த படங்களை உங்களுக்கு ஒப்பிட்டு காமிச்சிருக்காங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.